நன்றாக பார்த்தாயா?
ஆ, பார்த்தேன், காணவில்லை. நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள், சந்தேகம் இருந்தால்.
எங்கே போய்விடப் போகிறான்? அவனை விட பெரியது அவனது வீணை. அது காட்டிக் கொடுத்துவிடும்.
அப்படி என்னதான் இருக்கிறது அந்த வீணையில்? ராத்திரி பகலாக தேடுகிறீர்கள்?
பைத்தியக்காரா, நான் மட்டுமா தேடுகிறேன்? இதற்கான தேடல் வடக்கிலிருந்து ஆரம்பிக்கிறது. காசி பண்டிதர், உஜ்ஜயினி மகா வித்வான், ஏன் இங்கே தஞ்சை அரண்மனையில் கூட அந்த வீணைக்கான தேடல் நடக்கிறது. இவ்வளவு பேர் தேடி என்ன பயன்? அந்த வீணை யாருக்கு கிடைக்க வேண்டுமோ அவருக்கு தான் கிடைக்கும்.
சரி, அந்த வீணையில் என்னதான் இருக்கிறது என்று சொல்லுங்களேன்.
எனக்கு தெரியாது. ஆனால் என் குருநாதர் கூறியதை அப்படியே கூறுகிறேன். ஈசன் உமையவளையே அந்த வீணையாக செய்து விட்டாராம். அது இருந்தால் அன்னை பராசக்தியே அருகில் இருப்பது
சுவாமி, சத்தியமா நான் அவளை லவ் பண்ணலடா.
தெரியும்டா.
தெரிஞ்சும் எப்படிடா என்ன அவளோட சேர்த்து வச்சு?
டேய் பைத்தியக்காரா, என்ன நேசிக்கிறதுக்கும் ஒருத்தி இருக்காடா. இனிமே அவளை தான் நான் காதலிக்க போறேன். எங்க ஊருக்கும் அந்த வீணைக்கும் என்னங்க சம்பந்தம்?
அது இருக்கிறதால தான் முன்னூறு வருஷமா உங்க ஊர்ல மட்டும் வறட்சி இல்ல, பஞ்சம் இல்ல, நோய் நொடியால உங்க ஊர்ல யாரும் சாகல.
உபாசகர் அந்த ருத்ரவீணை அடையக்கூடாதுங்கிறது உங்க விருப்பமா?
என் விருப்பம் மட்டும் இல்ல, என் குருநாதர் விருப்பமும் அதான். அது மட்டும் இல்ல, அதை அடைய முயற்சி பண்றவா அழிஞ்சு போயிடுவாங்கிறதான் உண்மை.
சுவாமிகள் கடைசி நிமிஷம் வரைக்கும் நரசிம்ம பாரதி ஞாபகமாவே இருந்தார். அவர் தோடிப்புறத்துல தொடர்ந்து இருந்தா அது அவருக்கும் நல்லதில்ல, தோடிப்புறத்துக்கும் நல்லதில்லைன்னு சொன்னார்.
எதை வச்சு உபாசகர் உதவ மாட்டோம், அவரை இந்த வீணையை தூக்கிட்டு போக விட மாட்டோம்னு சொன்ன?
பானுவை வச்சு, பானு மூலமா தான் நம்ம அந்த மர்மத்தை தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஊருக்கே அந்த ருத்ரவீணையால பெருமைங்கிறப்போ நிச்சயமா அதை நம்ம ஊரை விட்டு போக விடக்கூடாது.
என்னடா ஒரேடியா எங்க போயிருந்த?
நானும் சங்கரனும் திருக்கடவூர் போயிருந்தோம்.
எதுக்கு?
அது ஒரு பெரிய கதை, என்னன்னு தெரிஞ்சா நீங்களே ஆடி போயிடுவீங்க.
முதல்ல விஷயத்த சொல்றா, அப்புறம் நான் ஆடுறனா இல்ல பாடுறனான்னு பாப்போம். என்னடா முறைக்கிற? விஷயத்த சொல்றாங்கிறல்ல.
அது வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் இந்த ஊருக்கு புதுசாக வந்து இப்போ ஹீரோ இருக்காரு உபாசகர், அவரை பற்றி தான்.
அவருக்கு என்னடா என்னங்கிற?
சுருக்கமாகவே சொல்கிறேன், அவர் அவ்வளோ நல்லவர் கிடையாது. காரணம் இல்லாமல் இந்த ஊருக்கு ஒன்றும் வரல. நேர்த்தி கடன் நாற்பத்தெட்டு நாள் வீணை வாசிக்கணும்னு சொன்னதெல்லாம் பொய். அவர் இங்கே வந்ததுக்கு காரணமே வேற.
பைத்தியக்காரா, இதை தெரிஞ்சுக்கவா திருக்கடவூர் வரைக்கும் போன? அவர்கிட்ட கேட்டிருந்தா அவரே சொல்லியிருப்பாரு, என்கிட்ட சொன்ன மாதிரி.
என்னப்பா சொல்றீங்க?
என்ன முழிக்கிற? எதுக்கு அவர் வந்திருக்காருன்னு சொல்லவா? அவர் வந்ததுக்கு ஒரே காரணம் ருத்ரவீணை.
இது உங்களுக்கு எப்படி?
இதுல ரகசியம் ஒண்ணும் இல்ல.
ஓ, அப்ப அவர் எதுக்கு வந்திருக்காரு, ஏன் வந்திருக்காரு, இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியும் சாமிநாதா, மத்தவங்க விஷயத்துல அவர் எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனா என் விஷயத்துல அவர் வெளிப்படையா தான் இருக்காரு.
அப்ப கூட்டணி அமைச்சிட்டீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா, ருத்ரவீணை கிடைச்சா அவருக்கு என்ன கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா பாபா வாசிக்கிறாருன்னு சொல்லிட்டு சுந்தராம்பா கொட்டடிச்சிட்டு இருக்காளே, அது அடங்கும்.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா உபாசகரே ஒரு ஆறடி குழிக்குள்ள அடங்கிடுவாருன்னு திருக்கடவூர்ல சொல்றாங்க.
என்னடா உளர்ற?
வளரல. நேத்து எங்களை திருக்கடவூர் கூட்டு போனதே நீங்களோ இல்லை மற்றவங்களோ உபாசகருக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு சொல்லதான். உபாசகர் மாதிரி அவரோட குருநாதரும் ருத்ரவீணையை அடைய முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அவரோட முடிவு தான் ரொம்ப பரிதாபமா போச்சு. கை கால் விளங்காம போய் நேத்திக்கு இறந்தே போயிட்டாரு.
உபாசகருக்கு குருநாதரா?
அவரை பத்தி எல்லாம் தெரியும்னு சொன்னீங்க, இது தெரியாதா?
எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன் சொல்றேன்னா, என்னையும் சங்கரனையும் கூட்டு போய் எச்சரிக்கை செஞ்சவங்க சராசரி பொறாம பிடிச்சவங்க எல்லாம் கிடையாது. உபாசகரோட குருநாதரோட கடைசி ஆசை என்ன தெரியுமா? தனக்கு ஏற்பட்ட கதி உபாசகருக்கும் ஏற்படக்கூடாதுங்கிறது தான். சொல்றத சொல்லிட்டேன், இனிமே உங்க இஷ்டம்.
நரசிம்ம பாரதி, நம்ம குரு முக்தி அடைஞ்சிட்டார். நீங்க நிச்சயம் திருக்கடவூர் வந்துதான் ஆகணும். அதுதான் நம்ம குருவோட ஆசை.
இல்லை நீலகண்டன், இப்போதைக்கு என்னால் வர முடியாது.
நரசிம்ம பாரதி, இவ்வளோ பிடிவாதம் வேண்டாம். உங்க உயிரை காப்பாத்த தான் நம்ம குரு மகா சமாதி அடைஞ்சிருக்காரு. இப்பயே புறப்படுங்கோ ஸ்ரீ மடத்துக்கு. இனிமே நீங்க தான் மடாதிபதி.
நீலகண்டா, என்னை நீ சரியா புரிஞ்சிக்கல. மடாதிபதி பதவி ஆசையை காமிச்சு என் லட்சியத்திலேருந்து நீ என்னை பின்வாங்க வைக்கவே முடியாது.
எதுக்காக இல்லைனாலும் நம்ம குருவோட சமாதி யஜ்ஞத்துல கலந்துக்கவாவது வரலாமோ இல்லையோ?
தேவையில்லை. இங்கிருந்தே அவரை நமஸ்கரிச்சு சேவிச்சுக்க எனக்கு தெரியும். கண்ணீர் அஞ்சலி செலுத்தவும் எனக்கு தெரியும். இதுக்காக நான் திருக்கடவூர் வரணுங்கிற அவசியமே இல்லை.
இதுதான் உங்க முடிவா?
முடிவில்லை, முடிவில்லை, சங்கல்பம். இந்த நரசிம்ம பாரதி ருத்ர வீணையோட தான் இந்த ஊரை விட்டே புறப்படுவான். முடியலன்னா இங்கேயே சமாதி அடைஞ்சிருவேன். வெறுங்கையோட மட்டும் நான் இந்த ஊரை விட்டு புறப்படவே மாட்டேன். நன்னா புரிஞ்சுக்கோ.
நரசிம்ம பாரதி, நீர் நன்னா அனுபவிப்பீர். குரு சாபம் உங்களை சும்மா விடாது.
சாமி, நீங்களா அழுவுறது?
என்ன பண்றது கல்யாண சுந்தரம், என் குரு என்னை விட்டு போயிட்டாரே.
தெரியும், கேள்விப்பட்டு தான் வந்தேன். எப்படியும் திருக்கடவூர் போவீங்கன்னு நினைச்சேன். இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது உங்களுடைய வைராக்கியம். இந்த ருத்ரவீணை எவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருந்தா இவ்வளவு தூரம் நீங்க வைராக்கியமா இருப்பீங்கன்னு நினைச்சு பார்த்தேன். எனக்கே பிரமிப்பா இருக்கு.
உங்களுக்கு பிரமிப்பா மட்டும்தான் இருக்கு. எனக்கு ஒரு லட்சிய வெறியா, என் ஊருக்கான ஒரு விடியலா, ஏன் என்னுடைய முக்தியாவே அதை நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இப்படி ஒரு வைராக்கியத்துக்கு நீங்க வர அளவுக்கு அப்படி என்னதான் நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
சமயம் வரட்டும், சொல்றேன்.
கொஞ்சம் நிறுத்துப்பா.
அக்கா,
எப்படி இருக்க சுந்தரம்?
ம், திருக்கடவூர் வரைக்கும் போயிட்டு வரேங்க.
எங்க கிளம்பிட்ட?
அங்க சுவாமிகள் மகா சமாதி அடைஞ்சிட்டாராம்.
சரி, நீ போயிட்டு வா. நாங்கள் அசோகனை பார்க்க வந்திருக்கோம். அவன் விஷயத்தில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கா?
என்னக்கா ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அவன் எப்படி இருக்கான்?
ம், நல்லா இருக்கான். நீங்களே போய் பாருங்க, நான் வரேன்.
மைத்திலி வீணை வாசிக்கிற போல் இருக்கு, வா போய் பார்ப்போம்.
ம்,
ராமச்சந்திரா, எப்ப வந்த?
பட்ரே, என்ன இது? அசோகன் எப்போ இந்த மாதிரி வீணை வாசிக்க கத்துக்கிட்டான்?
நன்னா இருக்க. நாங்க உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, நீங்க மெட்ராஸ்ல இருக்கச்ச அவனை வீணை கிளாஸுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
இல்லவே இல்ல. அசோகனுக்கு கிளாசிக்கல் மியூசிக்னாலே பிடிக்காது. ஆனா இங்க எப்படி இப்படி வாசிக்கிறான்?
அப்படியா? பெரிய வித்வானாட்டம் வாசிச்சுட்டு இருக்கான். ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
வீணை மட்டும் இல்ல, நேத்து மிருதங்கத்துல தாளமும் ரொம்ப நல்லா வாசிச்சா. அது மட்டும் இல்ல, இவ இங்க வந்ததுல இருந்தே நம்ப முடியாததெல்லாம் நடக்கிறது. அக்கா சமையல் பண்றதுக்காக அடுப்ப பத்த வைக்க தீப்பெட்டி தேடினா அது தீந்து போச்சுன்னு நான் தான் கடைக்கு போய் வாங்க போனேன். வந்து பார்த்தா அடுப்பு எரிஞ்சு சாதம் தயாராயிடுத்து. எப்படின்னே தெரியல.
அம்மா.
அம்மா அம்மா நான் சொன்னேன், என்ன யாருன்னு உனக்கு தெரியுதாடா கண்ணா?
ஆமா.
என்னங்க, அசோகனுக்கு இப்ப எனக்கு யாருன்னு தெரியுது.
அம்மாவை தெரியாத பிள்ளைன்னு என்ன நினச்சிட்டியா அம்மா? இப்போ நான் வாசித்த ராகம் என்னன்னு சொல்லு.
இதெல்லாம் நீ எங்கடா கத்துக்கிட்ட?
எல்லாம் என் குருநாதரோட அனுகிரகம்மா.
चार रुद्रनों में असली रुद्रन कौन है?
சார் ருத்ரோமே
அப்பா, நாலு ருத்ரன்ல உண்மையான ருத்ரன் யாருன்னு எழுதியிருக்காப்பா.
ருத்ரனா?
என்னங்க, அசோகனுக்கு ஹிந்தி கூட தெரியாதே. இவன் இப்ப நம்ம புள்ள அசோகன் இல்லைங்க.
உண்மைதான் விமலா, இவன் இப்ப நம்ம அசோகன் இல்லை, பாபா.
எல்லாமே புதுரா இருக்க. நான் என் வாழ்க்கையில எவ்வளவோ பார்த்துட்டேன். ஆனா இந்த பாபா விஷயத்தை மட்டும் என்னால புரிஞ்சிக்கவே முடியல. சரி, நீங்க இருந்து சாப்பிட்டு போங்க. நேக்கு கோவில்ல நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
மைதிலி, எப்படிம்மா இருக்க? நான் ஒருத்தி என் பிள்ளையோட கவலையில உன்னை மறந்துட்டேன். ஆமா, உன் கல்யாண விஷயத்துல ஏதோ தப்பு நடக்க இருந்து அதுல இருந்து நீ தப்பி பழிச்சதா கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் அப்பா உனக்கு வேற எந்த வரனும் பார்க்கலையா?
நன்னா கேளுங்கோ, ஒரு தடவை தப்பாயிட்டா எல்லாம் தடவைமா தப்பாகும். ஆனாலும் அப்பா ரொம்ப பயப்படுறா.
இதுல பயப்படுறதுக்கு என்னமா இருக்கு? மைதிலிக்குன்னு ஒருத்தன் கண்டிப்பா பிறந்திருப்பான்.
ஓ, நீங்களா? எப்படி இருக்கீங்க?
வா சாமிநாதா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். என்னது செவத்துல ஏதோ ஹிந்தியில் எழுதியிருக்கு, யார் எழுதினது?
வேற யாரு, நான் அசோகன் தான்.
என்ன எழுதியிருக்கான்?
நாலு ருத்ரன்ல யாரு உண்மையான ருத்ரன் எழுதியிருக்கான்.
எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. அதே சமயம் இவ செய்யறது எல்லாமே நம்ப முடியாததா இருக்கு.
வருத்தப்படாத விமலா, இதுக்கெல்லாம் அர்த்தம் சுந்தரத்துக்கு தெரியும். அவ பார்த்துப்பா விடு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், சுந்தரம் ரொம்ப நாள் இந்த ஊர்ல இருக்க போறதில்ல. அவ சென்னைக்கு வந்து நம்மளோட தங்க போற நாள் நெருங்கிட்டு இருக்கு. சரி, நாம புறப்படலாம். காயத்ரி, மைதிலி, அசோகனை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க.
நாங்க எங்க, இப்ப அவன் தான் எங்களை பார்த்துட்டு இருக்கான்.
வரேன் மைதிலி.
மைதிலி, சங்கரன் எங்க?
गूंगी से भी बुलवाएगा रुद्रवीணை,
என்ன என்ன சொன்ன இப்ப?
ஊமையும் பேச வைக்கும் ருத்ரவீணை. மைதிலியும் பேசுவாள் சீக்கிரம்.